வாழ்க வளமுடன். அன்பான தமிழ் உள்ளங்களுக்கு சிந்தனை சிறகுகளின் அன்பான வணக்கங்கள். அன்பானவர்களே, இன்னைக்கு நம்மளுடைய சிந்தனைக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான விஷயம் ஓம் மணி பத்மேகம் என்ற திபெத்திய மந்திரத்தை பற்றிய அற்புதங்களை தாங்க நம்ம இன்னைக்கு சிந்திக்க போறோம். ஏன் இந்த திபெத்திய மந்திரம், இந்த ஓம் மணி பத்மேகம் அப்படிங்கிற இந்த திபெத்திய மந்திரம், இந்த புத்த மந்திரம் எப்படி இவ்வளவு அதி பவர்ஃபுல்லான ஒரு மந்திரமாக உலக மக்களால ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு, அப்படி என்ன அதுல சிறப்பம்சங்கள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. இந்த ஓம் மணி பத்மேகம் இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மனுஷன் பெருந்தன்மையாக இருக்கணும், நெறிமுறைகளோடு இருக்கணும், பொறுமையாக இருக்கணும், விடாமுயற்சியோடு இருக்கணும், துரத்தல் தன்மையோடு இருக்கணும். கடைசியா அந்த ஹம் அப்படிங்கிறது உணர்த்துறது என்னன்னு பாத்தீங்கன்னா ஞானத்தன்மையை அடைய வேண்டும். பாருங்க, ஒரு மந்திரத்திலேயே வாழ்க்கையினுடைய ஒட்டுமொத்த விஷயங்களையும் அடக்கியிருக்காங்க. ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் தெளிவான விளக்கத்தை கொடுக்குறாங்க பாருங்க. நம்மளுடைய கலாச்சாரத்துல இந்த ஓம் அப்படிங்கிறதுக்கு நிறைய விளக்கங்களை நாம பார்த்திருக்கிறோம். இங்க புத்த மதம் என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ஒரு மனுஷனுடைய உடல், பேச்சு மற்றும் மனதினுடைய தூய்மையற்ற அம்சங்களை உள்ளடக்கியதாக இருக்கு அப்படிங்கிறாங்க. இது சாதாரண இருப்பு நிலையிலிருந்து புத்தரின் உயர்ந்த நிலை, அதாவது தூய்மையான நிலைக்கு மாறுவதை குறிக்கக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்ல, ஒரு மனுஷன் பிறப்பால தவறான மனுஷனும் கிடையாது, அதே மாதிரி கெட்ட குணங்கள்ல சிக்கிக்கிட்ட மனுஷனால திருந்த முடியாது அப்படிங்கிற ஒரு நிலையும் இல்லை அப்படின்னு பௌத்தம் சொல்லுதுங்க. நீங்க ஓம் அப்படிங்கிறத உச்சரிக்கும் போது ஆன்மீக பரிமாண வளர்ச்சிக்கான சாத்தியத்தை நீங்கள் ஒப்புக்கொள்ள ஆரம்பித்து விட்டீர்கள் அப்படிங்கிறாங்க. அதனால் அதாவது அதுக்குள்ளார நுழைய ஆரம்பிச்சிட்டீங்க அப்படிங்கிறாங்க. அடுத்த வார்த்தை மணி. இது என்னன்னு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா இரக்கத்தின் நகை அப்படிங்கிறாங்க. அதாவது மணி என்ற எழுத்து ஒரு விலைமதிப்பற்ற நகையை குறிக்கக்கூடியதாக இருக்கு. இது அனைத்து உயிரினங்களிடமும் அறிவுத்தன்மை மற்றும் இரக்கமுள்ளவர்களாக மாறுவதற்கான நோக்கத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கு. இது கருணை, அன்பு மற்றும் ஞானம் பெற வேண்டும் என்ற அபிலாசையை உள்ளடக்கியதாக இருக்கு. இதனால நீங்கள் வறுமையை நீக்கி தனிமையில் அமைதியை பெற ஒரு நற்பண்புள்ள மனிதனாக உருப்பெறுவீர்கள் அப்படிங்கிறாங்க. அடுத்தது பத்மே. இந்த ஓம் மணி பத்மே, அந்த மூன்றாவதா இருக்கக்கூடிய அந்த வார்த்தை, அதாவது தாமரை அப்படின்னு சொல்றாங்க. இதனுடைய விளக்கம் அது ஞானத்தையும் அறிவையும் குறிக்கக்கூடியதாக இருக்கு. தாமரை எப்படி சேற்றால சூழப்பட்டிருந்தா கூட அசுத்தங்களால தீண்டப்படாம அழகான ஒரு மலராக அற்புதமாக நமக்கு கிடைக்குது இல்லைங்களா? அதுபோல வாழ்க்கையின் சிக்கல்களுக்கு மத்தியில மனுஷன் ஞானத்தை நோக்கிய பயணத்தை அடைவதை குறிக்கக்கூடியதாக இது இருக்கு. எல்லா ஞானத்திலும் மிக முக்கியமானது வெறுமையின் ஞானம். வெறுமைனா இந்த இடத்துல என்ன சொல்றாங்க, அங்க எந்த விதமான ஆசைகளும் இருக்கக்கூடாது, எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இருக்கக்கூடாது. இந்த மூன்றாவதாக இருக்கக்கூடிய இந்த வார்த்தை உணர்த்தக்கூடியது பத்மே அப்படிங்கிறது. சரிங்களா? அடுத்தது கடைசியா ஹம். இதற்கு என்ன பொருள் சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா முறை மற்றும் ஞானத்தின் பிரிவின்மை அப்படிங்கிறாங்க. ஹம் என்ற இந்த இறுதி எழுத்து முறை ஞானத்தினுடைய பிரிக்க முடியாத ஒரு ஒற்றுமையை குறிக்கக்கூடியதாக இருக்கு அப்படிங்கிறாங்க. இந்த இடத்துல ஒரு மீனிங் சொல்றாங்க இல்லைங்களா, முறை அப்படின்னா இது எதை உணர்த்தக்கூடியதாக இருக்குன்னு பாத்தீங்கன்னா துன்பத்தை தணிக்க, அதாவது நமக்கு இருக்கக்கூடிய துன்பங்களை போக்குவதற்காக எடுக்கப்பட்ட ஒரு இரக்க செயலை குறிக்கக்கூடியதாக இது இருக்கு. அதே சமயம் இங்க ஞானம் என்பது யதார்த்தத்தினுடைய உண்மையான தன்மையை பற்றிய ஒரு நுண்ணிய அறிவை குறிக்கக்கூடியதாக இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்ப இது எல்லாமே ஒன்றாக கலக்கும் போது அது ஞானத்தின் பாதைக்கு மனுஷனை இட்டு செல்லக்கூடியதாக இருக்கு. இப்ப இதனுடைய அர்த்தம் உங்களுக்கு கண்டிப்பா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேங்க. இந்த ஓம் மணி பத்மே ஹும் இதனுடைய மகத்துவம், இதனுடைய சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதலாவதாக நினைவாற்றலை அதிகரிக்கிறது. இது படிக்கும் மாணவர்களுக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே உபயோகமானதாக இருக்குங்க. ஒரு நூத்தி எட்டு தடவை இல்ல இருபத்தோரு தடவை சொல்லிட்டு படிக்க உட்கார்ந்தாங்க அப்படின்னா மனசு அப்படியே ஒருநிலைப்பட்டு போயிருங்க. இதை நம்ம சொல்ல சொல்ல பாத்தீங்கன்னா நிகழ்காலத்துல கவனம் செலுத்தவும் கவனச்சிதறல்கள்ல இருந்து நம்ம மீளவும் இது உதவக்கூடியதாக இருக்குங்க. இது நம்மளுடைய தியான நிலையை தூண்டக்கூடியதாக இருக்கு. நம்ம நம்மளுக்கு தியானம் சரிவர வரல அப்படின்னா கூட இந்த மந்திரங்களை கொஞ்ச நேரம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம தியானத்துக்குள்ளார போகும் பொழுது நம்மளுக்கு தியானம் நல்லா கைகூடி வருங்க. மன அழுத்தம், பதட்டம் இதிலிருந்து நம்ம மீள்வதற்கும் இந்த மந்திரம் பாத்தீங்கன்னா மிகச்சிறந்த ஒரு மருந்தாக செயல்படுதுங்க. இது உள்ளுக்குள்ளார ஒரு விதமான அற்புதமான அமைதியை ஏற்படுத்துங்க. இந்த இந்த மந்திரங்களை நீங்க சொல்லி முடிச்சுட்டு அப்படியே நீங்க உங்களுக்குள்ளார பாத்தீங்க அப்படின்னா அவ்வளவு அமைதி இருக்கும். உங்களுக்குள்ளார கடவுள் நிலையவே பார்க்க முடியும் உங்களால. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா இந்த மந்திரத்தினுடைய அதிர்வுகள் இருக்கு பாத்தீங்களா, அதாவது நீங்க சொல்ல சொல்ல உள்ள ஒரு மிகப்பெரிய அதிர்வு உண்டாகும். அந்த அதிர்வு உங்களுடைய இதய சக்கரத்தோட சேர்ந்து எதிரொலிக்கக்கூடியதாக இருக்குங்க. அனைத்து உயிரினங்களுக்கும் இரக்கம் மற்றும் பச்சாபாதத்தினுடைய உணர்வுகளை உங்களுக்குள்ளார எழுப்பக்கூடியதாக இந்த மந்திரம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஓம் மணி பத்மே ஹும் இந்த மந்திரம் பாத்தீங்கன்னா ஆன்மீக பயணத்திற்கு சிறப்பான ஒரு வழிகாட்டியாக செயல்படுதுங்க. நம்முடைய ஞானத்தன்மையை அதிகப்படுத்துவதற்கும் ஆன்மீகத்துல மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இந்த மந்திரம் இருக்கு. தொடர்ந்து நம்ம சொல்லிக்கிட்டே வர வர இதுக்கு அவ்வளவு ஒரு பவர் இருக்குங்க.
இந்த மந்திரங்களை சொல்லி அதனால வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை கண்டவர்கள்லாம் நிறைய பேர் தன்னுடைய அனுபவங்களை வெளியிட்டிருக்காங்க. அது பாத்தீங்கன்னா அதிசயத்தக்க நிகழ்வுகளை அவர்களுடைய வாழ்க்கையில மாத்திருக்குங்க. எந்த மாதிரியான நிகழ்வுகள்னு பாத்தீங்கன்னா, தெய்வீக தரிசனங்கள் அவங்களுக்கு கிடைச்சிருந்திருக்கு. விடுபட முடியாத நோயிலிருந்துலாம் விடுபட்டதா சொல்லியிருக்காங்க இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வர வர. அது மட்டும் இல்லைங்க, உடல் அளவுலையும் மனதளவுலையும் உணர்ச்சி நிலையிலையும் பார்த்தோம்னா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை எங்களால உணர முடியுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய வாழ்க்கையில இன்பமும் துன்பமும் பாத்தீங்கன்னா பிரிக்க முடியாத ஒண்ணா ஆயிடுச்சு. இன்பம் வந்தா ஓகே, துன்பம் வந்தா அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு ஏதாவது ஒரு துணை தேவை இல்லைங்களா? அதற்கு இந்த அற்புதமான இந்த மந்திரம் மருந்தாக செயல்படும் அப்படின்னு புத்தம் சொல்லுதுங்க. இந்த மந்திரத்தை நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வர வர பாத்தீங்கன்னா நமக்குள்ளார நேர்மறை சிந்தனைகள் மேலோங்கி இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா எதிர்மறை எண்ணங்கள் விலகி போயிருங்க. அந்த மாதிரியான சூழல்கள் வந்தா கூட அதுல இருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படிங்கிறதுக்கான சூட்சமங்கள் தெரியும். இந்த இறையே பாத்தீங்கன்னா அதற்கான அறிவை நம்மளுக்குள்ளார கொடுக்குங்க. அதற்கான சிந்தனையை நம்மளுக்குள்ளார கொண்டு வந்து கொடுத்துரும். அதுல இருந்து நம்ம ஈஸியா வெளியில வந்துடலாம். இந்த மந்திரத்தை ஒரு அற்புதமான நோக்கத்திற்காக நீங்க உச்சரிக்கிறீங்க. அது மட்டும் இல்ல, ஆழ்ந்த நம்பிக்கையோட உச்சரிக்கிறீங்க. மனம் ஒருநிலைப்பட்ட உணர்வோடு நீங்க உச்சரிக்கும் பொழுது எந்த நோக்கம் நிறைவேற வேண்டும் அப்படின்ற ஒரு நிலையில நீங்க இருக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த மந்திரத்தை உண்மையான நோக்கத்தோட நீங்க உச்சரிக்கும் போது ஞானத்தை நோக்கி ஒருவரினுடைய ஆன்மீக பயணத்தை விரைவுபடுத்தும் அப்படின்னு புத்த மதம் சொல்லுதுங்க. ஆன்மீக தேடல்ல இருந்துகிட்டு இருக்கிறோம், நமக்கு சரியான விளக்கங்கள் எதுவுமே தெரியல, சரியா தியானமும் வர மாட்டேங்குது, இறைநிலைனா என்ன, கடவுள்னா என்ன, எதுவுமே நம்மளுக்கு புரிய மாட்டேங்குது, எல்லாரும் என்னமோ சொல்றாங்க, ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு நம்ம மனசுக்குள்ளார ஆயிரத்தி எட்டு கேள்விகள் இருக்கு இல்லைங்களா? அந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. உங்களுடைய ஆன்மீக பாதையை நிச்சயமாக இந்த மந்திரம் விரைவுபடுத்தி கொண்டு போய் உங்களை ஒரு சிறப்பான ஞானத்தன்மைக்கு இட்டு செல்லும் அப்படிங்குதுங்க இந்த புத்த மதம். நான் இந்த வீடியோவை ரொம்ப நாளைக்கு முன்னாடியே பண்ணணும்னு நினைச்சேன். என்னன்னா, இந்த மந்திரம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரங்க, மிகச்சிறப்பான மந்திரம். நீங்க ஒண்ணு மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, மந்திரங்களுக்கு பொருள் தெரிஞ்சுதான் நான் சொல்லணும் அப்படின்லாம் நீங்க நினைக்காதீங்க. ஏன்னா இது எல்லாமே அற்புதமான அர்த்தத்தினால் உருவாக்கப்பட்ட மந்திரங்கள் தாங்க. அதனால நீங்க அதையெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காதீங்க. மந்திரத்தை சரியாக உச்சரிச்சீங்க அப்படின்னா போதுங்க. நீங்க எந்த அளவுக்கு சாமி கும்பிடும்போது பயபக்தியோட இருப்பீங்களோ அது போல மந்திரங்களை உச்சரிக்கும் பொழுதும் பயபக்தியோட கரெக்டா அற்புதமா ஒருமுகப்படுத்தப்பட்ட மனதோடு அப்படியே உச்சரிச்சிங்க அப்படின்னா அதுக்கு அபரிதமான பலன் இருக்குங்க. ஏன்னா இது பாத்தீங்கன்னா உடல்லையும் அதிர்வுகளை ஏற்படுத்தும், இந்த பிரபஞ்சத்திலையும் அதிர்வுகளை ஏற்படுத்துங்க. வாங்களேன், நீங்க ஒரு குறிப்பிட்ட நோக்கம் நிறைவேற வேண்டும் அப்படின்னு மனசுல உறுதி எடுத்துக்கிட்டு இந்த மந்திரத்தை நீங்க நாள்தோறும் சொல்லிட்டே வாங்களேன், நீங்க கண்டிப்பா மிகப்பெரிய மாற்றத்தை பார்ப்பீங்க. இந்த மாதிரியான மந்திரங்களை எல்லாம் சொல்லி என்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை எல்லாம் கண்டிருக்கேங்க. நீங்க அமைதியா கொஞ்ச நேரம் மனசை ஒருநிலைப்படுத்தி தியானம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த மந்திரம் உங்களுக்கு எந்த மாதிரியான நோக்கம் நிறைவேற வேண்டும் அப்படின்னு நேர்மறையான சிந்தனையோட அப்படியே இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிங்க. ஒரு நூத்தி எட்டு தடவை டெய்லி சொல்லிக்கிட்டே வாங்களேன், அப்படி ஒரு மாற்றம் உங்களுக்குள்ளார ஏற்படுங்க. பொழுது பாத்தீங்கன்னா தியானத்தினுடைய முடிவுல இந்த மந்திரங்களை நம்ம சொல்லும் பொழுது பாத்தீங்கன்னா அப்படியே பாத்தீங்கன்னா உடல் அப்படியே ஒரு ரம்மிய தன்மைக்கு போகுங்க. அப்படியே உடலே இல்லாத மாதிரி ஒரு சூழல்லாம் நம்மளுக்கு இருக்கும். உங்களுக்குள்ளாரையும் ஏற்படும், உங்களை சுற்றி இருப்பவர்களுடைய மனநிலையிலும் மாற்றங்கள் ஏற்படுவதை உங்களால உணர முடியும். ஏன்னா இந்த மந்திரங்களை நம்ம ஜெபிக்கும் போது பாத்தீங்கன்னா நம்மளுக்குள்ளாரையும் ஒரு அதிர்வுகளை ஏற்படுத்துது, நம்மை சுற்றிலும் அதிர்வுகளை ஏற்படுத்துது, பிரபஞ்சத்திலையும் அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. அதனாலதான் நம்ம மந்திரங்களை உச்சரிக்கும் பொழுது அதற்கான பலன்கள் பாத்தீங்கன்னா மிக விரைவாக கிடைக்குங்க. இதுக்கு நம்பிக்கை அப்படிங்கிறது மிக மிக முக்கியங்க. காலம் காலமாக நம்ம வேத காலங்கள்ல இருந்து மந்திரங்களுக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுத்தாங்க அப்படின்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஏன்னா அதுல இந்த மாதிரியான சூட்சமங்கள் உள்ளடங்கி இருக்கு. அதுதான் விஷயம். எல்லா மந்திரங்களுக்கும் மூலமாக இருக்கக்கூடிய இந்த ஓம் அப்படிங்கிற மந்திரமும் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய சக்தி வாய்ந்ததாக இருக்குங்க. அப்படியே அழகா சொல்லி பாருங்க. ஒவ்வொரு உச்சரிப்பையும் அப்படியே ஆழமா அழுத்தமா சொல்லி பாருங்க. ஓம் மணி பத்மேஹம். அந்த அதிர்வு பாத்தீங்கன்னா அங்க போய் சேரும். உங்களுடைய உடல்ல இருந்து தொடங்கி அப்படியே இந்த வான்காந்தத்துல அற்புதமா கலக்கிறத உங்களால பார்க்க முடியும். சக்திகள தவம் இதெல்லாம் தெரிஞ்சவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம இங்க தொடங்கினோம்னா சக்திகளத்துல போய் நிக்கும் அந்த மந்திரம். அந்த அளவுக்கு அப்படியே வேகமா போகும் அது. சரிங்களா? இந்த மந்திரமும் சரி, ஓம் மட்டும் நீங்க சொன்னா கூட அதுவும் பாத்தீங்கன்னா பயங்கரமான பவர்ஃபுல். ஓ இந்த ஓ அப்படிங்கிற உச்சரிப்புக்கும் இம் அப்படிங்கிறதுக்கும் அந்த டிஃப்ரென்ஸை நம்ம கொடுக்கணுங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுடைய வாழ்க்கைக்குள்ளார கொண்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை சிக்கல்ல இருந்து நிச்சயமா ஈஸியா வெளியில வந்துட முடியுங்க. சரிங்களா? உங்களுக்கு ஞானிகளும் மகான்களும் எண்ணற்ற விஷயங்களை நம்மளுக்கு தேடி தேடி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அவங்கெல்லாம் கஷ்டப்பட்டு உருவாக்குனதை நம்மளுக்கு எளிமையா கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்ப கூட நம்ம அதை பயன்படுத்தாம உட்காந்துட்டு இருக்கோம். இதையெல்லாம் பயன்படுத்தி பாருங்க, வாழ்க்கை எப்படி நிம்மதியான வாழ்க்கையை நகரும்னு பாருங்க. சரிங்களா?
வாழ்க வளமுடன். நன்றி. அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி.